ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வந்து பொன்னியம்மன் கோயில் திருவிழா போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கிது, இன்னும் பிக்சர்ஸ்லாம் வர கிடைக்குதுங்கிறதுனால எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த தடவை நல்லா டீட்டெயிலாக போடணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக நான் அதை வந்து இன்னும் போடாமல் வச்சுருக்கிறேன். அதனால அதுக்கப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி வீடியோ தான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்போவும் வந்து ரொம்ப ஹெல்த் இஷ்யூவாக இருந்ததுனால நான் எதுவும் செய்யலை. ஆனால் வந்து அன்றைக்கி நடந்த நிகழ்வுகளை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறதோட அன்றைக்கி குட்டி பசங்கள்லாம் வந்து பிள்ளையார் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ஆசையாக எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மாலையெல்லாம் போட்டு பழம் வச்சு சூடம் ஏற்றி அப்புறம் ட்ரம்ஸ் எல்லாம் வாசிக்கிற மாதிரி அவங்க விளையாட்டு ஜாமான் இருக்கிற ட்ரம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வாசித்து அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஆர்வமாக கொண்டு வந்து காமிச்சாங்க. இவ்வளோ ஆர்வமாக காட்டுறப்போ அவங்களுக்கு வந்து அந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம வந்து எதுக்கு கொண்டாடுறோம், விநாயகர் பற்றி என்ன தெரியும் அப்படிங்கிறது ஒரு யோசனை எனக்கு வந்துச்சு. அது அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்லாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சு கூட இருக்கலாம். சப்போஸ் தெரியாத குழந்தைங்களுக்கு அது தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் விநாயகர் சதுர்த்தியோட விழா என்ன, அவருக்கு ஏன் அந்த பேரோட அர்த்தம், இது எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிச்சயம் இந்த பசங்கள்லாம் வீடியோஸ் பார்ப்பாங்க, அவங்க அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பார்வதி தேவி ஒரு சமயம் என்ன பண்ணுறாங்க, களிமண்ணில் ஒரு உருவம் பண்ணுறாங்க. அதை மகனாக அவங்க உயிர் கொடுத்து மகனாக எடுத்துக்கிறாங்க. அவர் தான் வந்து விநாயகர். அவரை வந்து காவலுக்கு வச்சுட்டு அவங்க குளிக்க போகிறாங்க. அந்த சமயம் சிவன் வரவும் விநாயகருக்கு வந்து சிவன் தெரியாதுங்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, இப்போ உள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறாரு. தடுக்கவும் சிவன் கோவம் வந்து அவரோட தலையை எடுத்துடுறாரு. இதை பார்த்து பார்வதி தேவி ரொம்ப கோவப்படுறாங்க. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட காவலர்களெல்லாம் கூப்பிட்டு வடக்கு திசையில் யார் தலை வச்சு படுத்துருக்குறாங்களோ அவங்க தலையை எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாரு. அவங்களும் தேடிட்டு வராங்க. வடக்கு திசையில் யாருமே தலை வச்சு படுக்கலை. அந்த சமயம் ஒரு யானை வந்து வடக்கு திசையில் தலை வச்சு படுத்திருக்கவும் அந்த யானையோட தலையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சிவனும் அந்த யானை தலையை வந்து விநாயகருக்கு வச்சிடுறாரு. அதனால தான் அவர் யானை தலையோடையும் மனித உடலோடையுமே இருக்கிறாரு. விநாயகருக்கு வந்து விநாயகருங்கிற பெயரோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வி அப்படின்னு சொன்னோம்னா மேலான, அதாவது இதற்கு மேலே வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தையும், நாயகர் என்கிறப்ப தலைவர் அப்படிங்கிறதையும் குறிக்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வரும். அதாவது விநாயகருக்கு மேலே எந்த தலைவரும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அதனால தான் வந்து எந்த ஒரு இது நம்ம தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்ல அவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து கணபதினு ஒரு பேர் இருக்குது. அதாவது கணங்களின் அதிபதி, அதான் கணபதி அப்படின்னு அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அவரோட முகம் யானை முகமாக இருக்கிறதுனால அவரை வந்து யானை முகன், கஜமுகன் இந்த மாதிரியும் வந்து விநாயகரை நம்ம வந்து கூப்பிடுறோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வந்து அந்த விழா வந்து இளைஞர் அணி அவங்க தான் சேர்ந்து செஞ்சுருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மத்தியானத்தில் அன்னதானம்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டாங்க, வாங்க சாப்பிட அப்படின்னு. நான் ரொம்ப ஹெல்த் இஷ்யூவில் இருந்ததுனால நான் போகலை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் பஞ்சமுக விநாயகர் அந்த அலங்காரத்தில் இருந்தார். 5 முகம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க.
விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரை கரைக்கிறோம் இல்லையா, 3வது நாள் 5வது நாள் அந்த மாதிரி கரைக்கிறோம் பாருங்கள். அது ஏன் கரைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கில் வந்து வெள்ளம் வந்து ஆற்றுல மணல்லாம் கரைச்சிட்டு போயிருக்கும். அதனால் அங்கே தண்ணி நிற்காம அது அப்படி ஓடி போய் கடலுக்கு போயிடும். அதே களிமண் இருக்கிற இடத்துலன்னா பூமியில் வந்து தண்ணி இறங்கும். அதை வச்சு மெயினாக அதை வச்சு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த காலத்தில் எல்லாமே வந்து களிமண்ணில் மட்டும்தான் சிலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அதனால் களிமண்ணில் செய்கிறதுனால அதை கொண்டு போய் நம்ம கரைக்கிறப்ப அந்த மண் வந்து அப்படியே அந்த தண்ணியில் படிஞ்சு படிஞ்சு அந்த ஆற்றுல வந்து தண்ணி வந்து நின்று போகும், டக்குன்னு ஓடிடாது. அப்போ வந்து நிலத்தடி நீர் வந்து நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை களிமண்ணில் செஞ்சு கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிற வழக்கத்தை வச்சுருந்தாங்க. நம்ம எத்தனையோ பண்டிகை கொண்டாடினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற சாமியை வச்சு தான் கும்பிடுவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் நம்ம வீட்டில் எத்தனை விநாயகர் இருந்தாலும் சரி, புதுசாக ஒரு களிமண் விநாயகர் வாங்கிட்டு வந்து அவரை வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் கரைக்கிற வழக்கம் இவருக்கு மட்டும்தான் இருக்குது நம்மக்கிட்ட. விநாயகர் பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலையாக தான் வாங்கி வச்சாதான் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு கிடையாது. நீங்கள் ஒரு மஞ்சளை எடுத்து இப்படி பிடிச்சி வச்சா கூட அவர் விநாயகராக அவர் வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுப்பாரு. அந்த பலன் நமக்கு கிடைக்க தான் செய்யும். விநாயகருக்கு மட்டும் நம்ம எப்படி வச்சு எப்படி கும்பிட்டாலும் அவர் ஏற்றுக்கிட்டு நம்மளை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு கடவுள் அவர் தான். அவருக்கு ஒரு கொழுக்கட்டை நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா அதை விட ஆனந்தம் வேறு எதுவும் இருக்காது அவருக்கு. அவ்வளோ ஆனந்தப்படக்கூடியவர். அன்னைக்கு ராத்திரி தான் விநாயகர் வந்ததுனால வீட்டில் எல்லாருமே இருந்தோம். எல்லாருமே நல்லா சாமி கும்பிட்டோம். ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் இருந்துச்சு. அப்போ அவங்க கும்பிட்றப்பயே அப்பயே வந்து பிரசாதமும் கொடுத்துட்டாங்க. கேசரி, அப்புறம் ஒரு ரைஸ் ஒன்று, லெமன் ரைஸு, சுண்டல், அப்புறம் லட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா விநாயகருக்கு நல்லா கிராண்டாக அலங்காரம்லாம் பண்ணி நல்லா செஞ்சேன். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சு அவருக்கு. அடுத்த வருஷம் நல்லா சூப்பராக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும்னு நினச்சிட்ருக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தியெல்லாம் கொண்டாடி இருப்பீங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி விநாயகரை பற்றி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை நான் சொன்னதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் அதையும் நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.